வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் நம்ம ஒரு அதிசயமான ஒரு நீர் உரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த நீர் உரங்களும் எந்த உரங்களும் கொடுத்தாலும் மண்ணை வந்து நல்லா கிளறி விடணும். இங்கே பாருங்கள், பார்ட்ஸ் வந்து நான் வந்து பாதி தான் போட்டிருக்கேன். மண்ணை கிளறி விட்டுறணும். அதுமாதிரி டெய்ஸியும் நல்லா கிளறி விட்டுட்டேன். அதுமாதிரி ரெட் கலர் டிசம்பருக்கும் நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போ வாங்க, என்ன நீர் உரங்கள் கொடுக்குறோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுட்டோம். கிளறி விட்டுட்டு இங்கே பாருங்கள், அவ்வளவு கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இப்போ நீர் உரம் ஊற்றுனது ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னுக்க ஊற்றுனேன். அவ்வளவு செழிப்பாக இருக்குது. நித்திய கல்யாணி அவ்வளோ க்யூட், கொத்து கொத்தாக பூக்கிறா. கொத்து கொத்தாக பூக்கள் பூ பூக்கிறது தான் இது செலவில்லாத நீர் உரம். இங்கே பாருங்கள், அதுக்கு அடுத்து டெய்ஸி எவ்வளவு இலைகள் அப்படியே அதில் வந்து இது ஒரு டைப்ஸு டெய்ஸி எல்லோ கலரு அவ்வளோ க்யூட்டாக இருக்கா பாருங்கள். இங்கே பாருங்கள், அவ்வளோ க்யூட்டாக இருக்கா, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து சம்மர் காலத்தில் பூக்கக்கூடியது. இது நீர் உரங்கள் தான் கொடுத்தேன். இப்போ அஞ்சு நாள் ஆச்சு. அதுக்கடுத்து நம்ம க்யூட்டான இன்னொரு அழகி, அவ்வளவு க்யூட்டாக ரெட் கலர் டிசம்பர் டிசம்பர் மாதத்துல தான் பூக்கும். ஆனால் நான் தகுந்த உரங்கள் கொடுக்குறனால அடிக்கடி வந்து நம்மளுக்கு இந்த பூக்கள் வந்து கொடுத்து அதிசயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது. எவ்வளோ க்யூட்டான எவ்வளோ மொட்டுக்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ரெட் கலர் டிசம்பரு அந்த நீர் உரம் கொடுத்த அதிசயம்தான். நம்ம வேஸ்ட்டான கழிவுகளை வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு மூணு நாள் புளிக்க வச்சு நல்லா தண்ணியை கலந்து ஒரு லிட்டருக்கு நாலு லிட்ரு கூட கலந்து ஊற்றி இந்த நீர் உரத்தை வந்து எவ்வளவு கொஞ்சமாக ஊற்றணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சும்மா ஒரு கிளாஸ் அளவுக்கு, அவ்வளோதான். ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு அப்படியே வேர்பகுதியில் ஊற்றாமல் சுற்றி கொஞ்சம் ஊற்றி விடணும். இதாங்க இந்த போன வாரம் கொடுத்த இந்த தண்ணி. இந்த தண்ணியை எல்லா பழங்கள், காய்கறிகள், நம்ம கிச்சனில் வேஸ்டேஜ் இருக்கும் போதே கட் பண்ணுறது ஃபுல்லாகவே அதை ஃபுல்லாகவே வந்து ஒரு ஒரு பெரிய வாளியில் போட்டு வச்சு உளுந்து கழுவுன தண்ணி வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம மாவாட்டினோம்ல உளுந்து கழுவு தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, பாசிப்பயிறு வேக வச்ச தண்ணி, அப்புறம் காய்கறி மாம்பழம் சாப்பிட்டது, பப்பாளி சாப்பிட்டது, அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் போட்டு வச்சு மூணு நாள் கழித்து நல்லா அந்த தண்ணியை நல்லா கலந்து விட்டு மோர் மோர் சொல்ல மறந்துட்டேன், மோர் ஒரு கிண்ணம் எல்லாத்தையும் ஊற வச்சு நல்லா மூணு நாளைக்கு வந்து புளிக்க வச்சுருங்க. புளிக்க வச்சுட்டு சும்மா ஒவ்வொரு கிளாஸு ஊற்றிட்டு எப்பயும் போல் நார்மல் தண்ணியை ஊற்றுங்க. நம்மளுக்கு கொத்து கொத்தாக வந்து பூக்கள் வந்து அறுவடை கொடுக்குது. செடியும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இது கெமிக்கல் உரம் நான் பயன்படுத்தவே இல்லை, இந்த தண்ணி தான். பாருங்கள், அவ்வளோ க்யூட்டாக பூக்கள் வந்து சம்மர் டயத்தில் நல்லா பூக்குது. இந்த ரெட் கலர் டிசம்பர் நல்லா இந்த நீர் உரத்துக்கு நல்லா பயன்படுதுங்க. சூப்பராக பூக்குது. டெய்லி பதினஞ்சு பதினஞ்சு பூ.
சூப்பராக இருக்கா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இந்த நீர் உரத்துக்கு அவ்வளோ பலன் தருது. ஆர்எம்எஸ்எஸ் விளாக்கை பார்க்காதவங்க போய் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.